உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குரு பகவானுடைய பொதுவான குணநலம் என்ன? குறிப்பா குழந்தை பேருக்கு குரு பகவான் தான் காரணம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஸோ அந்த பொருளாதாரத்தை யார் கொடுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்துட்டு மாற்று கருத்தே கிடையாது, குரு பகவான் தான் உங்களுக்கு. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருமணம்னா வெறும் குரு பகவான் மட்டும் காரணம் கிடையாது. ஆனால் குரு வந்துட்டு புத்திரஸ்தானத்துக்கு வந்துட்டு அதிபதினு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. புத்திரஸ்தானத்துக்கு யார் வந்துட்டு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா
குருவுக்கான பரிகாரங்கள்லாம் என்ன சார் சொல்லுவீங்க?
வஸ்திரம், மஞ்ச வஸ்திரம் வந்துட்டு ரொம்ப விசேஷமானது. அப்புறம் அந்த கொண்டக்கடலை மாலை போடுறாங்க உங்களுக்கு. ஆக்சுவலாக என்ன ரொம்ப விசேஷமான பரிகாரம் என்ன அப்படிங்க எல்லா கிரகத்துக்குமே
சரி, தனுசுக்கும் சரி மீனத்துக்கும் சரி சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்கு சார்?
கோல்டன் பீரியட் தான் தனுசுக்கு, ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ அவங்களுக்கு எதுவுமே ஷேடோ கூட கிடையாது அவங்களுக்கு. ஆனால் மீனம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருளாதாரமும் சரி மன உளைச்சலும் கண்டிப்பாக. வீடு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு செவ்வாய் முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுவார். ஸோ இந்த செவ்வாய் கூட லைட் சப்போர்ட் பண்ணி குரு பகவானோட அருள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடு, நிலம், மனை,
பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து ஒரு இடத்துல இருக்கிறது விசேஷமா, இல்லை அவர் பார்க்கும் பார்வை விசேஷமா?
குரு பார்க்க கோடி நன்மை. அவர் இருக்கிற பார்க்குற பார்வை தான். அதுவும் ஆக்சுவலாக எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஏழாம் பார்வை. ஆக்சுவலாக ஐந்தாம் பார்வை ரொம்ப விசேஷம்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டும் வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ வந்து பொதுவாகவே ஜாதகத்துல குரு அப்படின்னு சொன்னாலே அவர் மங்களகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவர் வந்து இடப்பெயர்ச்சி ஆனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மைகள் தான் செய்யக்கூடியவர், பெரிய அளவில் தீமைகள் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானுடைய பொதுவான குணநலம் என்ன? குறிப்பா குழந்தை பேருக்கு குரு பகவான் தான் காரணம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை மேடம், இப்போ ஆக்சுவலாக கிரகத்திலேயே வந்துட்டு குருவுக்கு இருக்கிற ஒரு மரியாதை எந்த கிரகத்துக்குமே கிடையாது. முதன்மையானவர் அவர். சுபகிரகம் அப்படிங்கிறதுக்கு, ஏன்னா சுபகிரகம் நிறைய பேர் இருக்காங்க. சுக்கிரன் சுபகிரகம், சந்திரன் சுபகிரகம், புதன், ஸோ சுபகிரகங்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் குருவுக்கு வந்துட்டு ஒரு தனித்துவமான ஒரு மரியாதை இருக்குது.
ம்
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் தான் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள், பொருளாதாரம் மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா தன் வாழ்க்கைக்கு எல்லாமே வந்துட்டு எளிமையாக இருக்கட்டும் இல்லை வசதி வாய்ப்போடு இருக்கட்டும் ஓட்டுவதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரம் தான். ஸோ அந்த பொருளாதாரத்தை யார் கொடுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்துட்டு மாற்று கருத்தே கிடையாது, குரு பகவான் தான் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குறவர்.
ம்
ஸோ அவரோட என்ன இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருமணம்னா வெறும் குரு பகவான் மட்டும் காரணம் கிடையாது.
ம்
திருமணத்துக்கு எல்லா கிரகத்தோட அருளும் கண்டிப்பாக வேண்டும். ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன் இம்பார்ட்டண்ட்டான ரோலை ப்ளே பண்ணுவார். நிறைய பேர் சுக்கிரனை விட்டுறாங்க.
ம்
சுக்கிரன் வந்துட்டு ஓரளவு ஜாதகத்தில் கொஞ்சம் சுமாரான 50% கொஞ்சம் பாசிட்டிவான அமைப்பில் இருந்தாலே லைஃப்பை கம்ஃபர்ட்டாக ஓட்டிடலாம்.
ம்.
ஆனால் குரு பகவானோட ப்ளே ரோல் வந்துட்டு வேற. இவர் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரி ரோல் ப்ளே பண்ணுவார். ஆனால் குரு பகவான் தான் திருமணத்துக்கு அப்படின்னு கிடையாது. குரு பகவான் வந்துட்டு வேலை வாய்ப்புக்கு கண்டிப்பாக அவர், பொருளாதாரத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட இது கிடையாது. ஆனால் பார்வை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற எந்த கிரகத்துக்கும் இல்லாத பார்வை வந்துட்டு குருவுக்கு இருக்கிறது வந்துட்டு ஒரு தனி சிறப்பு.
ஸோ குரு வந்து 5வது இடத்துல இருந்தால் தான் புத்திரஸ்தானம் அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் புதன் தான் புத்திரகாரனுக்கு அதிபதி அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. எது, புதனா குருவா?
இல்லை மேடம், இதில் மாற்று கருத்தே கிடையாது மேடம். ஆக்சுவலாக 5ஆம் இடம்ங்கிறது வந்துட்டு புத்திரஸ்தானம் உண்மைதான். கர்மஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் ரெண்டுமே 5ஆம் இடம் தான். ஆனால் குரு வந்துட்டு புத்திரஸ்தானத்துக்கு வந்துட்டு அதிபதினு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
ம்.
அவர் வேணால் குரு பார்வை வேணால் அதுக்கு வேணால் ஒரு 25% இருக்கலாம். இது வந்துட்டு ஒரு மாற்ற முடியாத கருத்து. புத்திரஸ்தானத்துக்கு யார் வந்துட்டு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான் தான்.
சரி.
இது வந்துட்டு மாற்று கருத்தே கிடையாது. புதன் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவார். நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, குரு பார்வைக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி பவர்.
ம்.
எந்த கிரக பார்வைக்கும் அவ்வளோ பவர் கிடையாது உங்களுக்கு. ஏன்னா 100% பவரை கொடுக்கக்கூடிய பார்வை வந்துட்டு குரு வந்துட்டு இருக்கிற இடத்தோட பார்க்குற பார்வைக்கு வந்துட்டு வீரியம் அதிகம்.
ம்.
சுப பார்வை. எந்த ஒரு நெகட்டிவான பிளானட் அங்கே இருந்தால் கூட குரு அந்த இடத்த பார்க்குறாருன்னா அந்த பிளானட்டால் முழுசாக வந்துட்டு நமக்கு தீய பலன்களை கொடுக்க முடியாது. ஸோ இது வந்து இந்த ஒரு எவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்ட்டான ரோலை வந்துட்டு குரு ப்ளே பண்ணுறாரு பாருங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதே போல் பொருளாதார தடை, வேலை வாய்ப்பு, ஏற்றம் இறக்கம், இதுக்கெல்லாம் யார் தலைமை வகிக்கிறான்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான்.
ம்.
ஒரு மனிதனை வந்துட்டு ஒரு இடத்துல ஸ்ட்ராங்காக ரொம்ப வருஷம் உட்கார வச்சு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை நல்ல ஒரு பொருளாதார நிலைமை உச்சத்துக்கு எடுத்துகிட்டு போகுதுன்னா அங்கே தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம் குரு வந்துட்டு கெடுக்க மாட்டார் அப்படின்னு. கிடையாது.
ம்.
குருவும் சம்டைம்ஸ் வந்துட்டு சின்ன சின்ன விஷயத்தில் வந்துட்டு உங்களுக்கு அது வந்துட்டு ஒரு அசுப விஷயத்தை செய்ய மாட்டாரே தவிர அவர் கூட கொஞ்சம் இறக்கத்தை கொடுப்பார் குருவும்.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்தில் குரு இருந்தாருன்னா கொஞ்சம் க்ரோத் ஆவாங்க, அவங்க எல்லாம் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அப்பப்போ ஒரு ஜர்க்கை கொடுப்பார் உங்களுக்கு.
ம். சரி.
பெரிய ஜர்க்கு, கொஞ்சம் கொஞ்சம் ஜர்க்கு கிடையாது. இப்போ 1000 வோல்ட் ஷாக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் அந்த இடத்துல குரு வந்துட்டு கொஞ்சம் அவர் ஆக்டிவ் இல்லாமல் இருக்காரா இல்லையா, இதை வந்துட்டு ப்ரூவன்.
ம்.
இது உங்களுக்கு விஷயம். இது அந்த இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஜர்க்கை தான் கொடுக்குறாரு உங்களுக்கு. அப்போ என்ன சொல்கிறோம் நம்ம எல்லாமே, களத்திர ஸ்தானம் 7ஆம் இடம்ன்றோம். அப்போ அந்த இடத்துல குரு கூட வந்துட்டு வேற குரு அந்த இடத்துல இருந்தாலே வந்துட்டு எல்லாம் சொல்லுவாங்க குரு சுபகிரகமாச்சு 7ஆம் இடத்துல இருந்தால் நல்லா இருக்குமே. கிடையாது. அந்த இடத்துல குரு பார்த்தா கொஞ்சம் வில்லங்கங்கள் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
புரியுதுங்களா? அதுவும் அந்த இடத்துல போறா குறை குரு கூட வேற எதனா கிரகம் மாட்டுச்சுனால அந்த இடத்துல திருமணம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும்.
ஸோ
அதுக்கு நடக்காம இருக்கும் அப்படிங்கலாம் கிடையாது. மற்ற கிரகங்கள் செய்யக்கூடிய அமைப்பையும் அவர் செஞ்சிருவார். அப்போ குரு மெயினான விஷயங்கள் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, இதுக்கெல்லாம் அவர் தான் கிங்கு.
சரி.
இதில் மாற்று கருத்தே கிடையாது.
குருவுக்கான பரிகாரங்கள்லாம் என்ன சார் சொல்லுவீங்க?
ஆக்சுவலாக குருவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. வஸ்திரம், மஞ்ச வஸ்திரம் வந்துட்டு ரொம்ப விசேஷமானது. அப்புறம் அந்த கொண்டக்கடலை மாலை போடுறாங்க உங்களுக்கு, கொண்டக்கடலை மாலை போடலாம் உங்களுக்கு. ஆக்சுவலாக என்ன ரொம்ப விசேஷமான பரிகாரம் என்ன அப்படின்னு எல்லா கிரகத்துக்குமே விசேஷமான பரிகாரம் வஸ்திர தானம் தான்.
ம்.
வஸ்திரம் வாங்கி நீங்கள் வந்துட்டு கொடுக்க கொடுக்க போகலாம். அதே போல் நீங்கள் வந்துட்டு குரு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் உங்களோட மூதாதையர்கள், முன்னோர்கள், நம்மளோட வீட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா பெரியவங்க, நமக்கு நம்மளோட எல்லா விஷயத்துக்குமே நமக்கு ஒரு குரு இருப்பாங்க, ஆஸ்தான குரு.
ம்.
அவங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்தீங்கனாலே அது அவருக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய பிரீத்தி தான். அதனால தான் வியாழக்கிழமை நிறைய பேர் இப்போ என்ன செய்கிறாங்க, நிறைய ஒரு சன்னதிக்கு சித்தர் இது என்ன அப்படின்னீங்கன்னா குரு அப்படின்னு சொன்னீங்கனாலே நீங்கள் நம்மளோட யாரெல்லாம் நமக்கு வந்துட்டு ஒரு வழிகாட்டியாக இருக்காங்களோ, அது முன்னோர்களாக இருக்கட்டும், வீட்டில் இருக்க பெரியவங்களாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் பரிகாரங்கள், அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கைங்கரியங்கள் செய்யும்போது அது வந்துட்டு குருவுக்கு போய் ஆட்டோமேட்டிக்காக செய்யும்.
ம்.
இது வந்துட்டு எளிய பரிகாரம். இது நீங்கள் அவர்கிட்ட நேரடியாக போய் செய்யணும்னு அவசியமே கிடையாது. ஆத்மார்த்தமாக நீங்கள் யாரை குருவாக நினச்சி ஏற்றுக்கிட்டீங்கனாலும் அந்த பரிகாரம் வந்துட்டு குரு பகவானை போய் சேரும். ஏன் அப்படிங்கன்னா அந்த ஸ்தானத்துக்கு வந்துட்டு மாற்று கருத்தே கிடையாது.
கண்டிப்பா.
அந்த ஸ்தானத்துக்கு உரியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான்.
ஓகே. இருக்கிற 12 ராசியில குரு பகவான் எந்தெந்த ராசிகளை அதிபதியா இருக்காரு சார்?
மீன ராசி தனுசு ராசி மேடம், சரிங்களா?
ம்.
இப்போ மீன ராசி தனுசு ராசி நீங்கள் இப்போ கேட்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்த ரெண்டு ராசிக்குமே வேற்றுமை ஜாஸ்தி உங்களுக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, ஒரு ரெண்டு ராசி வந்துட்டு ஜாஸ்தி வந்துட்டு மற்றவங்க விஷயத்தில் இன்வால்வ் ஆக மாட்டாங்க, அந்த லைனை விட்டு வரமாட்டாங்கன்ட்டு மிதுனம் சொன்னேன் நான் உங்களுக்கு.
ம்.
அதே போல் மீன ராசியும் சரி, மீன ராசிக்கு வந்துட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும், அவங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும்.
ம்.
அவங்கக்கிட்ட என்ன ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் கேட்டிங்கன்னா கொஞ்சம் புலம்புவாங்க, எது இருந்தாலும் இல்லைன்னே சொல்லுவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு அதாவது அவங்களுக்கு அப்படி ஒரு ஃபீலிங் இருக்கும் எப்பயுமே. எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு இல்லைன்ற ஒரு குறை மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதே போல் எல்லாம் இருந்து அனுபவிப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுபவிக்க மாட்டாங்க.
ம்.
மீனம் அதே குரு பகவான் தான் தனுசுக்கும் அதிபதி. இவங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத எல்லா சப்ஜெக்டையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுப்பாங்க. இதில் காசு பண்ண முடியுமான்ட்டு. எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்தீங்களா? நான் எப்படி இப்போ அந்த மிதுனம் கன்னி சொன்னேன், அதே போல் மீனத்துக்கும் தனுசுக்கும் பார்த்தீங்களா? இதில் யார் வந்துட்டு டேஞ்சரான ஆளுன்னு கேட்டிங்கன்னா தனுசு தான்.
ம்.
கொம்பேரி சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, கொம்பேரி மூக்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஞ்சரான ஆளுங்க அவங்க. அவங்க என்ன அப்படின்னா துணிஞ்சு எந்த விஷயத்தை வேணால் செய்வாங்க உங்களுக்கு. அதே போல் வந்துட்டு நேரடியாக ஒரு சிலர் சொல்லுவோம் நம்ம நேரடியாக தாக்கம். மீனம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேரடியாக பிடிக்கலன்னா பிடிக்குது, பிடிக்குதுன்னா இல்லை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்கிறாங்க. தனுசு அப்படி கிடையாது. கொஞ்சம் மறைமுகமான வேலையை வந்துட்டு இப்போ உங்களை பிடிக்கலன்னா பின்னாடி கூட உங்களை வேறு மாதிரி எப்படி தாக்கலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறவங்க தனுசு ராசி ஆளுங்க. பிரில்லியன்ட்,
ம்.
ரொம்ப பிரில்லியண்ட்டான ஆள், ஹார்ட் ஒர்க் எல்லாமே செய்வாங்க. ஆனால் வந்துட்டு பின்னாடி டைரெக்டாக உங்களை அட்டாக் பண்ண மாட்டாங்க. மறைமுகமாக செய்யக்கூடிய அமைப்பு யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசி அமைப்புக்கு தான். ஸோ அதுக்கும் குரு தான் அதிபதி, இதுக்கும் குரு தான் அதிபதி.
<laughs> அதிபதி.
ஸோ எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் வருது பாருங்க உங்களுக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆமாம் சரி, தனுசுக்கும் சரி மீனத்துக்கும் சரி சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்கு சார்?
இல்லை மேடம், தனுசுக்கு வந்துட்டு பிரச்சனையே இல்லை மேடம்.
ம்
தனுசுக்கு வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் சார். இப்போ நல்லா ப்ரீத் பண்ணக்கூடிய அமைப்பு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா தனுசுக்கு தான். தனுசுக்கு வந்துட்டு இப்போ நல்ல அருமையான ஒரு கோல்டன் பீரியட் தான் தனுசுக்கு, ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ அவங்களுக்கு எதுவுமே ஷேடோ கூட கிடையாது அவங்களுக்கு. ஆனால் மீனம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருளாதாரமும் சரி மன உளைச்சலும் கண்டிப்பாக கொஞ்சம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் அவங்களுக்கு அந்த சிக்கல்லேருந்து மீண்டு வரத்துக்கு. ஏன்னா அந்த சனி கொஞ்சம் சனி பார்வை அவங்க இப்போ சரி கிடையாது அவங்களுக்கு.
ம்
ஸோ அதுதான் அவங்க இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா கொஞ்சம் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க அவங்க. ஸோ இப்போ இடைக்காலத்தில் அவங்க வந்துட்டு இந்த சனீஸ்வரருக்கு பரிகாரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ தனுசு ராசியும் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, பரிகாரம் யார் வேணால் பண்ணலாம். நமக்கு வந்துட்டு இப்போ நெகட்டிவாக இருக்குது அதனால தான் பரிகாரம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னா இல்லை.
ம்
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு சில விஷயங்கள் பரிகாரங்கள் பூஜை பண்ணுறீங்களோ உங்களோட புண்ணியத்தை வந்துட்டு நீங்கள் டாப் அப் பண்ணுறீங்க.
ஓகே. ம்
ஸோ இப்போ கண்டிப்பாக மீனம் பண்ணணும். ஸோ தனுசு பண்ணக்கூடாதுல்ல, தனுசு பண்ணாங்கன்னா இன்னும் அவங்க புண்ணியத்தை வந்துட்டு சேர்த்துட்டு போவாங்க. ஆனால் மீனம் வந்துட்டு இப்போ வந்துட்டு அவங்க கண்டிப்பாக பரிகாரம் பண்ண வேண்டிய டைம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு இந்த மன உளைச்சல், பொருளாதார நெருக்கடி, குழப்பங்கள் ஜாஸ்தி இருக்கும் இப்போ அவங்களுக்கு.
ம் ம் ம்
ஸோ இந்த குழப்பங்கள்லாம் தீர்றதுக்கு அவங்க வந்துட்டு சனீஸ்வரரை வந்துட்டு விடாமல் அட்லீஸ்ட் டெய்லி போகணுன்னு அவசியம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு நாள் சனீஸ்வரருக்கு வந்து நான் ஏற்கனவே அந்த பரிகாரம்லாம் சொல்லியிருப்பேன்.
ஓகே. ம்
அந்த பரிகாரத்தை அவங்க கொஞ்சம் பண்ண ஆரம்பித்தாங்கனாலே அதுக்கு வந்துட்டு மாற்றம் வரும்.
சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்லாம் ஆசைப்படுவாங்க. ஸோ நிறைய சொத்துக்கள் சேர்க்கணும், நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ இவருக்கெல்லாமே சேர்த்து குரு பகவான் அதிபதினு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக மேடம்.
ம்
அது பொருளாதாரம் உங்களுக்கு நீங்கள் பொருளாதாரத்தில் மேன்மையாகணும், தனம், இதுக்கெல்லாம் யார் அதிபதினு கேட்டிங்கன்னா இதில் வந்துட்டு இதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. இதுக்கெல்லாம் முதன்மையானவர் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான். இப்போ நீங்கள் வீடு கேட்டிங்க, நீங்கள் வீடு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு செவ்வாய் முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுவார்.
ம் ம்
ஸோ குரு பகவானோட ரோல் வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவர் தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர் தான். ஆனால் ஹோம் மினிஸ்டர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு. ஸோ அவர் வந்து அவர் தான் அந்த மனை, வீடு, நிலம், பொருள் இதுக்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் உங்களுக்கு, செவ்வாய் தான் உங்களுக்கு. ஸோ இந்த செவ்வாய் கூட லைட் சப்போர்ட் பண்ணி குரு பகவானோட அருள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடு, நிலம், மனை, வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் தடைகளை தகர்த்தெறிகிறது. இப்போ வந்துட்டு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா என்ன காரணமான குருவை ஏன் நம்ம எப்பயுமே ஹைலைட் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு செவ்வாய் நல்லா இருப்பார், எல்லாமே நல்லா இருப்பாங்க. ஆனால் அந்த சாங்ஷன் யார் பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்துட்டு மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்
உங்களுக்கு எக்ஸிக்யூட் யார் பண்ணுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணுறது வந்துட்டு குரு பகவான் தான். ஸோ அதனால தான் குரு பகவான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு சில விஷயத்துக்கு முதன்மையானவர். ஏன்னா இவங்க செவ்வாய் தான் வந்துட்டு மனைக்கு, வீடு எல்லாத்துக்குமே அதிபதி இவங்க தான்.
ஆமாம்.
ஆனால் அவங்களால அந்த இடத்துல இருக்குமே தவிர வளர முடியாது.
ம்
ஸோ இதுக்கு யார் அந்த இடத்துல முக்கிய காரணகர்த்தா யாரா? குரு பகவான் தான்.
ம்
ஸோ அவரோட குருவோட அருள் இருந்தால் தான் இவங்க வந்துட்டு நம்மளால் வந்துட்டு ஒரு சில அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டு வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு பொருளாதார மேன்மை வளர்றதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான். ஸோ இதில் வந்துட்டு கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாது இதில்.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து ஒரு இடத்துல இருக்கிறது விசேஷமா, இல்லை அவர் பார்க்கும் பார்வை விசேஷமா?
இல்லை மேடம், குருக்கு வந்துட்டு ஆக்சுவலாக என்னென்னா இடத்துக்கு விசேஷம் கிடையாது. ஒரு பழமொழியே இருக்குது, குரு பார்க்க கோடி நன்மை.
ம்
அவர் இருக்கிற பார்க்குற பார்வை தான். அதுவும் ஆக்சுவலாக எல்லாம் என்ன சொல்லுவாங்க, 7ஆம் பார்வை. ஆக்சுவலாக 5ஆம் பார்வை ரொம்ப விசேஷம். 5, 7, 9 இந்த பார்வை இருக்கு படுது அப்படின்னு சொன்னீங்கனாலே அவங்களுக்கு வந்துட்டு அந்த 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 3 இடத்துலையும் நெகட்டிவான கிரகங்கள்லேருந்து நம்ம பயந்துட்டு இருந்தால் கூட இவர் பார்வைப்படும்போது கண்டிப்பாக அந்த கிரகங்களால் முழுமையாக நமக்கு தீய பலனை கொடுக்க முடியாது.
ம்
ஸோ அந்த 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 பெரிய ப்ரொடெக்ஷன் யாருக்குன்னா நமக்கு யார் கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்துட்டு ரொம்ப நம்ம வந்துட்டு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு குரு பகவான் தான். ஏன்னா அவர் அந்த இடத்துல நின்றுட்டார் அப்படின்னு சொன்னாலே நம்ம தைரியமாக ப்ரீத் பண்ணலாம், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இந்த ஒரு பவர் எந்த கிரகத்துக்குமே கிடையாது.
ம் ம்
ஈவன் சனீஸ்வரர் கூட கிடையாது. சனீஸ்வரருக்கு வந்துட்டு மற்ற கிரகத்துக்கு இல்லாத 6ஆம் பார்வையெல்லாம் இருக்குது. ஆனால் குரு வந்துட்டு ஒரு பார்வை பார்த்தார் அப்படின்னீங்கனாலே நீங்கள் தைரியமாக ப்ரொசீட் பண்ணிட்டு போகலாம். அப்போ என்ன ஒரு அவர் நம்ம சொல்கிறோம் பாருங்க, முதன்மையான ஒரு குரு பகவான். ஸோ இந்த காரணத்துக்கோசம் தான் நம்ம வந்துட்டு குருவை வந்துட்டு ஹைலைட் பண்ணி ஸோ அருமையான கிரகம். குரு பார்வை மட்டும் கிடையாது, குரு மனிதனுக்கு வந்துட்டு ஒரு மனிதனை வந்துட்டு உச்சத்தில் எடுத்துன்னு போய் வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான், வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். ஸோ பொருளாதாரம்னாலே நீங்கள் தெரிஞ்சிடும், ஓரளவு நம்ம வந்துட்டு கம்ஃபர்ட்டாகவே ஓட்டலாம் உங்களுக்கு. ஸோ நம்ம அவர் இன்னும் நீங்கள் அவரை நம்ம ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் அவரை பிரீத்தி பண்ண பண்ண நல்ல வளர்ச்சியை கொடுப்பார் குரு பகவான்.
கண்டிப்பாக எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், நன்றி.
Thanks.
Bala உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் 9566363971 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.